பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஓராவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து இந்த மே மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை ஆண்கள் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக, உங்கள் தேவைகளை சந்திப்பாராக. இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். இதில் வருகின்ற வசனம் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிக்கும், உணர்த்தும், நடத்தும் என்பதிலே சந்தேகமில்லை. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், குடிக்கு போதை வஸ்துகளுக்கு அடிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு தேவன் விடுதலை கொடுக்கும்படியாக. இந்த காலை மன்னா ஆதாரத்திற்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தினுடைய பின்பகுதி, எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே கிறிஸ்துவின் சிந்தையை பற்றி பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் மிகப்பெரிய ஒரு சத்தியத்தை சொல்கிறார், உபதேசத்தை சொல்கிறார். எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. பவுல் வாழ்ந்த நாட்களிலே அந்த கொரிந்து பட்டணத்திலே மூன்றிலே ரெண்டு பகுதி மக்கள் அடிமைகளாயிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு அவர் போதிக்கிறார், எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட கிறிஸ்துவின் சிந்தை எப்பொழுதும் தரித்திருக்க வேண்டும். ஆகவேதான் தேவனாகிய கர்த்தர் நம்மை வேறுபடுத்தி அவருடைய அன்பை காமித்து அவரோடு நடக்கும்படி ஒரு கிருபையை கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த காலகட்டத்துல அநேக விசுவாச மக்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஜென்ம சுபாவமும் உலக பிரகாரமான சிந்தைகள் தான் ஆட்கொண்டு ஆவிக்குரிய சிந்தனை இல்லாதபடி ஆகிவிட்டார்கள். எனவே நீங்களும் நானும் அப்படி இல்லாதபடி கிறிஸ்துவின் சிந்தை எப்பொழுதும் நமக்கு இருக்க வேண்டும். நீங்கள் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரத்துல ஆறாம் வசனத்திலிருந்து பதினாறு வரை வாசிப்பீங்கன்னா இங்கே அவருடைய ஞானத்தை பத்தி சொல்றார். எங்களுக்கு தேவ ஞானம் உண்டாயிருக்கிறது, அதை பத்தி தான் பேசுகிறோம் என்று சொல்லி சொல்கிறார். அது மாத்திரமல்ல, தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல அவர் சொல்லியிருக்கிறார், யார் தேவனுடைய ஆழங்களை அறிய முடியும்? தேவனுடைய ஆவி உள்ளவன் மட்டும்தான் என்று அவர் சொல்கிறார். அது மாத்திரமல்ல, எட்டாவது வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களின் ஒருவனும் அறியவில்லை, அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே அப்படிங்கிறார். அதாவது பவுலுடைய பவுலுடைய வாழ்க்கையில கிறிஸ்துவின் சிந்தனை அவருக்கு நிரம்பி இருந்தது. ஆகவேதான் அவருடைய வாழ்க்கையில ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு உள்ளவராய் இருந்திருக்கிறார். ரோமர் பன்னெண்டு பதினாறுல சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருங்கள், மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மை உள்ளவர்களுக்கு இணங்குங்கள், உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். ஆகவேதான் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே பவுல் இப்படி சொல்கிறார், அதை இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை, அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே என்கிறார். அதாவது இந்த உலகத்தின் பிரபுக்கள் மற்றவர்கள் இயேசுவை முறைப்படி அறிந்திருந்தால் சிலுவையில அறைந்திருக்க மாட்டார்களேங்கிறார். அப்ப கிறிஸ்துவின் சிந்தை உள்ளவர்கள் இயேசுவை திரும்ப சிலுவையில் அடிக்க மாட்டார்கள். தேவனை அறிகிற அறிவில் வளருவார்கள். பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டிருப்பார்கள். அது மாத்திரமல்ல, ரோமர் பன்னெண்டு பதினாறுல இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருப்பார்கள், மேட்டுமையானவர்களை சிந்திக்காமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குவார்கள். அவர்களை மட்டும் புத்திமான் என்று எண்ணி மற்றவர்களை அற்பமாய் எண்ண மாட்டார்கள். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவின் சிந்தை இருக்க வேண்டும். பவுல் அப்போஸ்தலன் சொன்னது போல நீங்கள் நானும் இந்த காலத்தில் சொல்ல வேண்டும். நம்மை சுற்றி எங்கே பார்த்தாலும் அநேக விதமான கிறிஸ்துவுக்கு விரோதமான காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எது உண்மை எது பொய் என்று அறிய முடியவில்லை. ஆனால் சத்தியத்தை அறிந்தீர்களானால், சத்தியத்தின்படி நடப்பீர்கள் என்று சொன்னால் யாருக்கு விரோதமாய் பேச மாட்டோம், யாருக்கு விரோதமாய் செயல்பட மாட்டோம். ஆண்டவருடைய சிந்தனை நிரம்பி இருக்கும் போது ஆண்டவருக்கு மட்டும்தான் பிரியமாய் செய்வோம். இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில பாருங்க, அவருக்கு பரலோகத்தினுடைய சிந்தனை இருந்ததுனாலதான் அவர் அந்த உலகத்துல எல்லா மக்களையும் நேசித்து அவருக்கு ஊழியம் செய்து ஒரு கூட்ட மக்களை ஆதாயப்படுத்த முடிந்தது. அதே வரிசையில் பவுல் அப்போஸ்தலனை எடுத்துக்கொள்ளுங்க. பவுலுடைய வாழ்க்கையில அந்த கிறிஸ்துவின் சிந்தை இருந்த போதுதான் அவர் மக்களுக்காக அவர் ஊழியம் செய்கிறார், மக்களுக்காக அவர் வேண்டுதல் செய்கிறார், மக்களுக்காக தியாகத்தை செய்கிறார். அவருக்கு காரணம் கிறிஸ்துவின் சிந்தை இருந்தது. இந்த நாளிலும் நமக்கும் கிறிஸ்துவின் சிந்தை இருக்கும் இருக்கும் என்று சொன்னால் ஜென்ம சிந்தை, உலக சிந்தை நம்மளை ஆட்கொள்ள முடியாது. அதனால் பாதிக்கப்பட மாட்டோம். நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், இயேசு எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி நாம் அவருக்கு பிரியமாய் நடப்போம்.
தேவனிடம் கேட்போம். ஆண்டவரே, உம்முடைய சிந்தை எங்களை ஆட்கொண்டு நடத்தட்டும். இந்த பிரபஞ்சத்துக்குரிய சிந்தை எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே, அது மேல் நோக்கி நிற்க கூடாது, உங்க சிந்தை தான் எனக்கு உயர்ந்திருக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேளுங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையில அவருடைய சிந்தையால் நிரம்ப உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அற்புதமான இந்த வேளைக்காய் வருகிறோம். தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய சிந்தையில் நாங்கள் ஆட்கொண்டு நடத்தப்பட எல்லாவற்றையும் நிதானித்து அறிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. தொடர்ந்து எங்களை நடத்துவீராக. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும், அவர்கள் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். பிரயாணம் பண்ணுகிறவர்களை ஆசீர்வதிங்க, பாதுகாப்பாய் தங்களுடைய இடங்களுக்கு செல்ல கிருபை பாராட்டுவீராக. விசேஷவனமா அட்மிஷனுக்காக, மேற்படிப்புக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரம் அலைந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு நல்ல இடத்துல அந்த சீட் கிடைக்க உதவி செய்யுங்க. ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்படுகிறவர்களுக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தப்படுத்துவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.